தெரிஞ்சுங்க இதெல்லாம் என்னென்ன ஆட்டம் அப்படின்ட்டு சொல்கிறோம். அப்படியே பார்த்துங்க. தஞ்சாவூர் அந்த மியூசியத்துலேருந்து எடுத்திருக்கேன் பாருங்கள். வந்து சிலம்பாட்டம், அந்த சிலம்பத்தை வச்சு அது இது பண்ணுறாங்களா, இது சிலம்பாட்டம். நெக்ஸ்ட்டு வந்து கும்மி அடி. அடுத்து வந்து இது வந்து ஒயிலாட்டம், அப்படியே பார்த்துங்க. அடுத்து என்னன்னு கேட்டால் தஞ்சாவூர் பொம்மைகள், இதெல்லாம் ஓகே. பெரும்பாலான கூடை. நெக்ஸ்ட்டு நையாண்டி மேளம்னா இதான் அது நையாண்டி மேளம். நெக்ஸ்ட்டு கரகாட்ட கரகாட்டம், இது பேர் கரகாட்டம். அடுத்து இது வந்து மயிலாட்டம், அப்படியே பார்த்துங்க. இது வந்து தப்பாட்டம். இது வந்து புலியாட்டம். இது வந்து இப்படி பொய்க்கால் குதிரை, அப்படியே பார்த்துங்க. அடுத்து வந்து இது தம்பூரா, இது பேர் தம்பூரா, அப்படியே பார்த்துங்க. இது நெக்ஸ்ட்டு புல்லாங்குழல். இது வந்து தவில். அப்புறம் வந்து வயலின், அது கொம்பு, அந்த ஊதுறது யானை மாதிரி வச்சு ஊதுவாங்கள்ல, இது ஹார்மோனியம். இது சலங்கை ஒலி, சலங்கை. அது கஞ்சிரா. யாழ்னு இருக்குது, இப்போ தான் கேள்விப்படுறேன். அது கடம். இது தபேலா. நான் வரோம். அது வந்து பறை. இது மிருதங்கம், மிருதங்க நாதஸ்வரம். இது வந்து தவில், தவில். ஆ ஓகே, நல்லது. நெக்ஸ்ட்டு என்ன இருக்குது? நீலகிரி தோடா தையல் வேலைப்பாடுன்னு போட்டிருக்கு. காஞ்சிபுரம் பட்டு, காஞ்சிபுரம். இது ஆரணி பட்டு. இது கோவை கோரா காட்டன். பவானி ஜமக்காலம். மதுரை சுங்குடி, காரைக்குடி கண்டாங்கி புடவை. இது சேலம் வெண்பட்டு. நெக்ஸ்ட்டு இதெல்லாம் ஓகே.